கல்வித்தரத்தில் பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத் பெரும் பின்னடைவை சந்தித்திருப்பது நிதி ஆயோக் அறிக்கையில் தெரியவந்துள்ளது. நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள நடப்பாண்டுக்கான நிலையான வளர்ச்சி அறிக்கையில் கல்வித்தரம் தொடர்பான நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கான மதிப்பீட்டில் 82 பெற்று கேரளா முதலிடத்தில் உள்ளது. ஹரியானா மற்றும் ஹிமாச்சல் பிரதேசம் அடுத்தடுத்த இடங்களிலும் 76 பெற்று தமிழ்நாடு 4ஆம் இடத்திலும் உள்ளது. மதிப்பீட்டில் குஜராத் 58 மட்டுமே பெற்று பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. அதேபோல் உயர்நிலை வகுப்புகளில் மாணவர் சேர்க்கை தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் 81 மற்றும் 85% உள்ள நிலையில் குஜராத்தில் வெறும் 42.2% மட்டுமே சேர்க்கை உள்ளது. குஜராத் அரசு நடத்தும் 1606 தொடக்கப் பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே ஒரு ஆசிரியையை கொண்டு இயங்குவதாக கடந்த பிப்ரவரி மாதம் சட்டப்பேரவையில் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கல்வித்தரத்தில் பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத் பெரும் பின்னடைவை சந்தித்திருப்பது நிதி ஆயோக் அறிக்கையில் தெரியவந்துள்ளது. நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள நடப்பாண்டுக்கான நிலையான வளர்ச்சி அறிக்கையில் கல்வித்தரம் தொடர்பான நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கான மதிப்பீட்டில் 82 பெற்று கேரளா முதலிடத்தில் உள்ளது. ஹரியானா மற்றும் ஹிமாச்சல் பிரதேசம் அடுத்தடுத்த இடங்களிலும் 76 பெற்று தமிழ்நாடு 4ஆம் இடத்திலும் உள்ளது. மதிப்பீட்டில் குஜராத் 58 மட்டுமே பெற்று பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. அதேபோல் உயர்நிலை வகுப்புகளில் மாணவர் சேர்க்கை தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் 81 மற்றும் 85% உள்ள நிலையில் குஜராத்தில் வெறும் 42.2% மட்டுமே சேர்க்கை உள்ளது. குஜராத் அரசு நடத்தும் 1606 தொடக்கப் பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே ஒரு ஆசிரியையை கொண்டு இயங்குவதாக கடந்த பிப்ரவரி மாதம் சட்டப்பேரவையில் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.